Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, கர்ம பலனை அனுபவிக்க வேண்டும். ஒரு கிராமத்துல சாம்பசிவம் அப்படின்ற ஒருத்தர் வசிச்சுட்டு வந்தார். சிறு வயது முதலே வேதம், புராணம் முதலிய சாஸ்திரங்கள் பலவும் கற்று சிறந்த மனிதராய் திகழ்ந்தும் வந்தார். அவர் எவ்வளவு கற்றவராக மற்றவருக்கு உபதேசிப்பவராக இருந்தாலும் அந்த ஊர்ல அவருக்கு மரியாதை இருந்ததே தவிர செல்வத்தை கொடுப்பவங்க யாருமே இல்லை. அவர் செய்யும் தொழிலுக்கு ஏற்றபடி செல்வத்தை கிள்ளி கொடுத்தார்களே தவிர யாருமே அள்ளி கொடுக்கவே இல்லை. அதனால நிறைந்த செல்வத்தை அவரால் சேர்க்கவே முடியல. அவரது மனைவியும் இவரை கையால் ஆகாதவர் அப்படின்னு ஏளனம் தான் பேசிட்டு வந்தாங்க. அதே ஊர்ல தனபாலன் அப்படின்ற இன்னொரு வியாபாரியும் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பெயருக்கு ஏற்றபடி நல்ல செல்வம் உள்ளவராகவும் திகழ்ந்துட்டு வந்தார். அவரது நிலையை சொல்லி காட்டி சாம்பசிவத்தின் மனைவி செல்வத்தை சேர்க்கும் வழியை முதல்ல பாருங்க அப்படின்னு திட்டி அனுப்புனாங்க. அதனால சாம்பசிவம் அடுத்த ஊருக்கு சென்று பணம் சம்பாதித்து வருவதாக கூறி கிளம்பி போனார். அதே நாள்ல தனபாலன் தன்னோட வியாபாரத்தின் நிமித்தமாக தன்னோட வண்டியில ஏறிக்கொண்டு அவரும் அடுத்த ஊருக்கு கிளம்பினார். இருவருமே ஒரே பாதையில போய் கொண்டிருந்தாங்க. தனபாலனின் வில்வண்டி ஜல் ஜல் அப்படின்னு ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா சாம்பசிவமோ வேர்க்க விறுவிறுக்க நடந்து போய்கொண்டே இருந்தார். போகும் வழியில அந்த நாராயண துதித்து பாடிக்கொண்டே சென்று கொண்டிருந்தார். இந்த இருவரின் நிலையையும் வைகுண்டத்தில் இருந்த மகாலட்சுமி தாயார் பார்த்து கொண்டே இருந்தாங்க. பின்னாடி அருகே சயனத்தில் வைகுண்ட நாராயணன் படுத்து அதை ரசித்துக் கொண்டிருந்தார். கண்களை மூடப்பட்டிருந்த அந்த மாயக்கண்ணன் புன்னகை புரிந்தபடியே இருந்தார். அவரது புன்னகையை கண்டு பொறுக்க முடியாத லட்சுமி தேவி, சுவாமி, இது என்ன அநீதி? சதா வேதம் மோதிக்கொண்டு உங்களையே நினைத்து கொண்டிருக்கும் இந்த சாம்பசிவத்திற்கு ஏன் இந்த நிலை? அவருக்கு செல்வ வளத்தை தரக்கூடாதா அப்படின்னு கோபத்தோட கேட்டாங்க. அதே புன்னகையுடன் நாராயணர், என்ன லட்சுமி, நீதானே தனத்திற்கு அதிபதி, செல்வத்தை அள்ளி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கள்ளச்சிரிப்போடு சொன்னார். நானே கொடுக்கிறேன் சுவாமி அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்றவரை தடுத்தாரு நாராயணர். லட்சுமி, அவனுக்கு இந்த ஜென்மத்தில் செல்வத்தை அனுபவிக்கும் பேர் இல்லை, நீ கொடுத்தாலும் அதை அவன் அனுபவிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். கொடுப்பவள் தனலட்சுமி சுவாமி, அவனுக்கு செல்வம் எப்படி சேர்கிறது அப்படின்னு பாருங்க என்றவளை பார்த்து புன்னகைத்தாரு நாராயணர். சரி, உன் விருப்பப்படியே அவனுக்கு செல்வத்தை கொடு, ஆனா 2 முறைதான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அனுமதியும் தந்தார். மகாலட்சுமி மிகவும் மகிழ்ச்சியோட தன் கையில் இருந்த ஒரு பொன் மூட்டைய அந்த அந்தணர் சாம்பசிவம் நடக்கும் வழியில போட்டா. எப்படி பணம் சம்பாதிப்பது என்ற எண்ணத்துடன் போய்க் கொண்டிருந்த சாம்பசிவத்திற்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோணிச்சு. நமது ஐம்புலன்களும் நன்றாக இருக்கும் போதே நம்மால விரைவாக நடக்க முடியவில்லையே, கண்ணில்லாதவங்க எப்படி நடப்பாங்க? நாமும் கண்ணில்லாம நடந்து பார்ப்போம் அப்படின்ற எண்ணத்தோட தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டு நடந்தாரு சாம்பசிவம். அதே சமயம் தன் கையில் இருந்த பொன்மூட்டையை அவன் முன்னால் போட்டாங்க மகாலட்சுமி. கண்களை மூடிக்கொண்டு நடந்த சாம்பசிவம் அந்த மூட்டையை தாண்டி சென்று தன் கண்களை திறந்தார். அப்பாடா, கண்ணில்லாம நடப்பது ரொம்ப கஷ்டம்தான் போல ஆண்டவா, எனக்கு நல்லபடியாக கண் கொடுத்திருக்கும் உனக்கு கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு கையை கூப்பி வணங்கிட்டே நடந்தார். வைகுண்ட நாராயணன் அதை பார்த்தபடி சிரித்தார். என்ன தேவி, உன் பக்தன் நீ கொடுத்த தனத்தை ஏற்கவில்லை போலிருக்கிறதே அப்படின்னு கேட்டார். சுவாமி, இன்னொரு முறை முயற்சித்து பார்க்கிறேன் அப்படின்னு லட்சுமி கோரிக்கையும் வச்சாங்க. சரி, உன்னோட விருப்பம் அப்படின்னு அனுமதியும் தந்தாரு நாராயணர். இம்முறை அவன் கண்களில் படும்படி அந்த திரவிய மூட்டையை அவன் நடக்கும் பாதையில போட்டாங்க மகாலட்சுமி. தன் முன் கிடக்கும் அந்த மூட்டையை கையில் எடுத்தாரு அந்த ஏழை. மகாலட்சுமி மனம் மகிழ்ந்தாங்க. நாராயணனை சற்றே கர்வத்தோடு பார்த்தாங்க. இப்போதும் இறைவன் புன்னகைத்தார். லட்சுமி, என்ன நடக்கிறது அப்படின்னு பார். உன் விருப்பம் நிறைவேறினா எனக்கு மகிழ்ச்சியே. என்ன செய்வது, அவன் கர்ம பலனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னாரு பெருமூச்சுடன். அதே சமயம் கையில் எடுத்த செல்வத்தை பிரித்து பார்த்த சாம்பசிவம் அச்சமும் ஆச்சரியமாய் கொண்டார். மக்கள் அதிகம் நடமாடாத இப்பாதையில யார் இந்த மூட்டையை போட்டிருப்பாங்க, யாரேனும் தேடி வருவார்களா அப்படின்னு அங்கேயே காத்திருந்தார். அப்போது சாம்பசிவத்திற்கு முன்னாடி அடுத்த ஊர் சென்று அடைந்த தனபாலன் தன் வியாபாரத்தை முடித்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தார். அங்கே அமர்ந்திருந்த சாம்பசிவத்தை பார்த்து, ஏன் இங்கு தங்கிவிட்டாய் அப்படின்னு விசாரித்து வண்டியை மெதுவாக விடச் சென்றார். தான் தவறுவிட்ட திரவியத்தை பற்றி தேடத்தான் வந்துள்ளாரு அப்படின்னு நினைச்ச சாம்பசிவம் தங்கிட்ட இருந்த மூட்டையை கொடுத்து, ஐயா, தாங்கள் தவறவிட்ட மூட்டை இதுதானா? நீங்க வருவீங்க அப்படின்னு தான் காத்துட்டு இருந்தேன், இந்தாங்க உங்க செல்வம் அப்படின்னு அந்த மூட்டையை தனபாலன் கிட்ட கொடுத்தாரு. தனபாலனும் அதை பெற்றுக்கொண்டு ஊரை விரைந்து சேர்ந்தார். மிகுந்த நல்ல காரியம் செய்து விட்டது போல சாம்பசிவம் மகிழ்ச்சியோட தன் பயணத்தையும் தொடர்ந்தார். நாராயணன் சொன்னாரு, பார்த்தாயா தேவி, தனலட்சுமியே கொடுத்தாலும் அதன் செல்வம் அவனை சேரவில்லை பார். இது அவனுடைய பூர்வ ஜென்ம வினை அப்படின்னு சொன்னாரு புன்னகையோட நாராயணர். இப்போது மகாலட்சுமி நாராயணனை பார்த்து, நானே நினைத்தாலும் ஒருவனை செல்வந்தனாக ஆக்க முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க லட்சுமி. பூர்வ ஜென்மமோ இல்ல அடுத்த பிறவியோ இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா வாழும் இந்த காலங்கள்ல நம்ம நல்லதையே நினைத்து முடிந்தவரை நல்லதையே செய்தோம் அப்படின்னா அது எத்தனை பிறவி எடுத்தாலும் அது நம்மளை காக்கும். அதை நாம் செய்வோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.